செவ்வாய் காலை காதல் வணக்க கவிதை. கார்த்திகை மாதமோ காரிருளில் மறைந்து போக மாதங்களில் நல்ல மார்கழி இன்று பிறக்குதடி. வாசலிலே பூசணிப்பூ பூக்குதடி. அதற்கேற்றாற்போல் கிழக்கில் செங்கதிரோன் மலர்கிறானடி. இச்செவ்விடியலில் செங்காந்தள் கனைதொடுத்து செந்தமிழரசி உனை செழுமையோடு எழுப்புகிறேன். செவ்வான நிறத்தழகி செவ்வாய் உதட்டழகி உனக்கிந்த உதயனின் செங்காலை செவ்வாய் வணக்கமடி. கார்த்திகை மாதமோ காரிருளில் மறைந்து போக மாதங்களில் நல்ல மார்கழி இன்று பிறக்குதடி. வாசலிலே பூசணிப்பூ பூக்குதடி. அதற்கேற்றாற்போல் கிழக்கில் செங்கதிரோன் மலர்கிறானடி. இச்செவ்விடியலில் செங்காந்தள் கனைதொடுத்து செந்தமிழரசி உனை செழுமையோடு எழுப்புகிறேன். செவ்வான நிறத்தழகி செவ்வாய் உதட்டழகி உனக்கிந்த உதயனின் செங்காலை செவ்வாய் வணக்கமடி.